திருப்பூரில் புத்தம்புது பொலிவுடன் உலகத்தரம் வாய்ந்த பர்னிச்சர் ஷோரூம் துவக்கம் ராயல் ஒர்க் பர்னிச்சர். திருப்பூர் 20 செப்டம்பர் 2025இல் இந்தியாவின் No.1 பர்னிச்சர் பிரம்மாண்ட ராயல் ஒர்க் பர்னிச்சர் பிரம்மாண்டமாக திருப்பூரில் உலகத்தரம் வாய்ந்த கலெக்ஷன்களுடன் தொடங்கியுள்ளது. இந்த பிரம்மாண்ட திறப்பு விழாவில் தமிழக தகவல் மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு வெள்ளக்கோவில் சுவாமிநாதன் அவர்கள், ராயல் ஒர்க் இன் கார்ப்பரேஷன் தலைவர் திரு விஜய் சுப்பிரமணியம் அவர்கள், ஆர்ம்ஸ்டிங் மீட்டிங் மீல்ஸ் திரு தலைவர் பழனிசாமி அவர்கள், ஏற்றுமதியாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் திரு குமரன், டெக்னோ எக்ஸ்போர்ட்வேர் பிரைவேட் லிமிடெட் நிர்வாக இயக்குனர் சுனில் ஜீன்ஜுன்வாலா அவர்கள், தமிழக தியேட்டர் மற்றும் மல்டிபிளக்ஸ் உரிமையாளர் சங்க தலைவர் என் சுப்பிரமணியம் அவர்கள், WTT பன்னாட்டு நிறுவனத்தின் தலைவர் D.சுப்பிரமணியம் அவர்கள், BKS textiles தலைவர் செந்தில்குமார் அவர்கள், திருப்பூர் யங் இந்தியன்ஸ் தலைவர் எஸ் மோகன், திருப்பூர் ரவுண்டு டேபிள் தலைவர் திரு தினேஷ் ஜெயின் அவர்கள், திருப்பூர் லேடி சர்க்கிள் தலைவி திருமதி நேகா சன்சிஸ்டி அவர்கள், திருப்பூர் ஐநாவின் தலைவி திருமதி பிருந்தா அவர்கள், யூடியூப் திரு மோகன் உள்ளிட்டோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இந்த பிரம்மாண்ட விழாவில் ராயல் அக் பிரைஸ் தலைவர் திரு கிரண் சபரியா அவர்கள், வணிக மேம்பாட்டுத் தலைவர் திரு ஜெயக்குமார் அவர்கள், விஷுவல் மெர்சண்டைசிங் தலைவர் திரு தம்பையா கேச்சிரா, தமிழ்நாடு மற்றும் கேரளாவின் ஜெனரல் தலைவர் திரு ரஞ்சித் அவர்கள், பிரைஸ் மேனேஜர் திரு ராஜ்குமார் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்த ஷோரூமில் உலகத்தரம் வாய்ந்த மலேசியன், இத்தாலி, அமெரிக்கன் மற்றும் இந்தியன் பர்னிச்சர் கலெக்ஷன்கள் உள்ளன. 14,000 சதுர அடி பரப்பளவில் அமைந்துள்ள இந்த ஷோரூமில் living room, bedroom, dining room, office, outdoor, வீட்டு அலங்கார பொருட்கள் மற்றும் மெத்தைகள் உள்ளிட்ட வீட்டிற்கு அவசியமான அனைத்து வகையான பர்னிச்சர்கள் விற்பனை செய்கின்றது. திறப்பு விழாவில் பேசிய ராயல் ஓ பர்னிச்சர் நிறுவனத்தின் தலைவர் திரு விஜய் சுப்பிரமணியம், தமிழ்நாட்டின் புதிய ஷோரூம் திறப்பில் நாங்கள் பெருமைப்படுகின்றோம். மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் 18 ஷோரூம்கள் உள்ளன என நாடு முழுவதும் 200 கடைகளுக்கு மேல் உள்ளன. இந்த புதிய ஷோரூம் எங்கள் வாடிக்கையாளர்களுக்கு சிறப்பான சேவை செய்வதற்கான எங்கள் அர்ப்பணிப்பையும் எங்கள் நம்பிக்கையும் பிரதிபலிக்கிறது. திருப்பூர் மக்கள் எங்களின் சர்வதேச பர்னிச்சர்கள் மலிவான விலையில் கிடைப்பதை மகிழ்ச்சியுடன் ஏற்று எங்களை ஆதரிப்பார்கள் என்று நம்புகின்றோம். எங்களின் வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த சேவை செய்வதையும் அவர்களின் கனவு இல்லங்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த உதவுவதை நாங்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கின்றோம். மேலும் இந்த புதிய ஷோரூம்கள் உரிமையாளர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்றார்.